Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மினி தட்டை தான் வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்மகிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைனால மிக்ஸி ஜாரில் ஒரு ரெண்டு சில்லி போட்டு நல்லா குறை குறைப்பாக ஒன்று ரெண்டாக திரித்து வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு வந்து கல்லுப்பு கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம திரித்து வச்சுக்கிற அந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் இது கூட நம்ம ஆட் பண்ணணும். அதே மாதிரி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்ச அமௌண்ட் வந்து காயப்பொடி எல்லாமே போட்டு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இந்த எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து வரும்போது இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், இப்போ ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கோமா, அதுக்கு ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு, அரை கப் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு திரித்து நம்ம வறுத்து திரித்து வச்சுருக்க பொடி வீட்டிலே ரெடி பண்ணது. இப்போ ஒரு பக்கத்தில் வந்து கருவேப்பிலை லைட்டாக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடுது. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாவு அந்த தண்ணியை நல்லா ஒன்று போல் கிண்டுனீங்கன்னா ஒன்று போல் நம்ம இந்த கட்டி தட்டாமல் நல்லா அழகாக ஒன்று போல் பிசைத மாதிரி வந்துடும். நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம்ல அந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை நல்லா இறக்கி வச்சுட்டு நம்ம கை பக்கிற சூடு வந்தோடனே இது கூட அந்த கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா இப்போ ஒன்று ஒன்றோடு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கை விடாமல் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து குட்டி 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 பாலாக வந்து நம்ம உருட்டி வச்சுக்க போகிறோம். இந்த நம்ம வந்து இதுக்கு வந்து தனியாக நம்ம சப்பாத்தி கட்டலாம் தேவையில்லை. இதை நம்ம குட்டியாக உருட்டிட்டு நம்ம ஒரு டம்ளர் வச்சோ இல்லைன்னா ஒரு பேப்பர் வச்சோ இப்படி நம்ம அமுக்குனிங்கன்னா குட்டியாக மினி தட்டை ரெடி ஆயிரும். நல்லா சூப்பராக இருக்கும். சீ நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாருங்கள், இப்படி வச்சுட்டு நம்ம கையை வச்சு இப்படி தட்டலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த நம் இது இருக்குல்ல, கிளாஸ் இருக்குல்ல டம்ளர், அதோட பின்பக்கத்தை வச்சு இப்படி அமுக்குனாலும் இந்த மெத்தடில் வந்துடும். இப்போ இதை அப்படி எண்ணெய் ஹீட் ஆனோன்னே அப்படியே நம்ம வானலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு குட்டியான மினி தட்டை ரெடிங்க. சூப்பரான ஸ்நாக்ஸு பசங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்மளே வீட்டில் நம்ம ரெடி பண்ணி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா ஒரு ரெண்டு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாது. அப்படியே ஒரு டைட்டான ஏர்கடையில் மட்டும் போட்டு வச்சுக்கலாம். எப்போ பசங்க கேட்கலாம் அப்போ எடுத்து கொடுத்துக்கலாங்க. சூப்பரான மினி தட்டை ரெடி ஆகிட்டுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.